Cartoon வடிவில் பேராபத்து. போகோ சேனலில் jay jagannath அப்படிங்கிற Cartoon சீரீஸ் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. நிறைய வண்ணங்களில் குழந்தைகளை கவரும் வகையில அந்த சீரீஸ் இருக்கு. கவர்ந்து இழுக்கிறது மட்டும் இல்ல, அவங்களோட பிஞ்சு மனசுல விஷத்தை தடவுற அபாயகரமான கேடுகட்ட வேலையையும் அந்த சேனல் பண்ணுது. அந்த நிகழ்ச்சியில வடமாநில கோவிலோட வடிவமைப்பு காட்டப்படுது. அந்த கோவிலுக்கு காவி வேடம் போட்டுக்கிட்டு வர்ற வில்லன் கதாபாத்திரம் திடீர்னு காவி ஆடைகளை களைஞ்சிட்டு, என் பெயர் மைதீன் கான், நான் கோவில் சொத்துக்களை கொள்ளையடிக்க போகிறேன் அப்படின்னு வசனம்லாம் பேசிட்டு பூணூல் போட்டு கொண்ட போட்டு பெண்களை விட அதிகமா நகையும் நளினத்தோடும் இருக்கிற கோவில் ஐயரையும் பளிச்சுன்னு நெற்றி போட்டு வைத்திருக்கிற ராஜாவையும் கைது பண்ணி பிடிச்சு சிறையில வைக்கிறான். பிறகு கடவுளோட உதவியோட நெற்றியில நாமம் போட்டிருக்கிற வைணவ மதத்தைச் சேர்ந்த சிறுவன் எதிரிகளை வீழ்த்தி ஹிந்து கடவுளை காப்பாற்றுவது மாதிரி கதை இருக்கு. இதுல எதிரிகள் எல்லாரும் யார் தெரியுமா? இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய பெயர் தாங்கியவர்கள். எதிரிகளாகவும் வில்லன்களாகவும் காட்டப்படக்கூடியவர்கள் குல்லா அணிஞ்சிருக்காங்க, தாடி வச்சிருக்காங்க, பச்சை நிறத்துல உடை அணிந்துள்ளார்கள். ஹீரோவாக காட்டப்படக்கூடிய கதாபாத்திரங்கள் நெற்றியில நாமம், காவி நிறம் அணிந்திருக்காங்க. இது என்ன அயோக்கியத்தனம்? இந்த நாட்டுல இந்த மண்ணுல பிறந்து தங்களுக்கு பிடிச்ச கடவுளை ஏத்துக்கிட்டு வாழ்ற சக மனுஷனை தீவிரவாதியா, திருடனா, வில்லனா சித்தரிச்சு அதனை பால்மணம் மாறாத குழந்தைகளோட மனசுல விஷமா விதைச்சா அதை பார்த்து வளர்ற குழந்தைகள் பள்ளிக்கூடத்துல சேரும் போதோ, தெருவுல விளையாடும் போதோ, பொது இடங்களுக்கு போகும்போதோ மாற்று மதத்தை சேர்ந்தவங்களை எந்த கண்ணோட்டத்துல பார்த்து வளர்வாங்க? இது ஆரோக்கியமான சமுதாயத்தை வளர்த்தெடுக்குமா? ஏற்கனவே சோட்டா பீம் அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட நிகழ்ச்சி பல ஆண்டுகளா ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. அதுல கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள்லாம் அரக்கன், பேய், கெட்டவன் அப்படின்னு சொல்றாங்க. கருப்பா இருக்கிறவங்க கெட்டவங்களாம், காவி நிற உடையணிந்து இருப்பவன் நல்லவன். இப்படி ஒரு விஷம பிரச்சாரத்தை குழந்தைகள் மத்தியில பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மத வெறியையும் நிறவெறியையும் ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகள் இருக்கிற வீடுகள்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும், 2.5 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைகள் யூடியூப்ல பாடல் கதைகளை கேட்கிறாங்க. நடக்கவும் ஓடவும் தொடங்கிட்டாங்கன்னா பிறகு பெரும்பாலும் Cartoon சேனலை பார்த்து வளர்றாங்க. பெற்றோர்களும் டிவியை போட்டு விட்டுட்டு அவங்களோட வேலைகளை செய்யறாங்க. அந்த நேரத்துல குழந்தைகளை சூறையாடுற படுபயங்கரமான வேலையை இந்த டிவி சேனல்கள் செய்யுது. சுத்தமான உடை, ஆரோக்கியமான உணவை கொடுத்துட்டு இது போன்ற வெறுப்ப விதைக்கிற அருவருப்பான கருத்துக்களை, சிந்தனைகளை குழந்தைகள் மனசுல விதைச்சா அத்தனையும் வீண். குறுகிய சிந்தனைகளோடு பரந்த உலகத்துல வசிக்கும் போது புழுவை விட கேவலமா இந்த உலகம் மதவெறி, ஜாதிவெறி சமூகத்தை பார்த்து காரி உமிழும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம குழந்தைகள் வளரும் போதே தமிழ் மொழியோட இனிமை, அறிவியல் கருத்துக்களை ஊட்டி வளர்க்கணும். ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் சென்று விஷமத்தனமான இது போன்ற பிரச்சாரம் செய்யும் சேனல்களையும் நிகழ்ச்சிகளையும் அரசாங்கம் உடனடியா தடை பண்ணணும்.